Bigg Boss தமிழோட இன்னைக்கு எபிசோடோட ப்ரோமோ இப்போ ஷேர் பண்ணியிருக்காங்க. இதில் இந்த வீக்கோட எலிமினேஷனுக்காக ரெண்டு பேரை நாமினேட் பண்ண சொல்லியிருக்காங்க. பிந்து மாதவி gayathriயோட நேமை நாமினேட் பண்ணி அவங்க ரொம்ப சண்டை போடுறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஜூலி oviyaவோட நேமை நாமினேட் பண்ணியிருக்காங்க. சக்தி நான் எல்லா வாரமும் இவங்களோட நேமை நாமினேட் பண்ணுறேன், ஆனால் நீங்கள் வாய்ப்பு கொடுக்குறீங்கன்னு சொல்லியிருக்காரு. இதை வச்சு பார்க்கும்போது சக்தி oviyaவை தான் நாமினேட் பண்ணியிருக்கிற மாதிரி தெரியுது. கடைசியாக ஆரோ oviyaவோட நேமை நாமினேட் பண்ணுறாரு. இதோட இந்த ப்ரோமோவை கட் பண்ணியிருக்காங்க. ஆரோ oviyaவோட நேமை நாமினேட் பண்ணது நிறைய பேருக்கு பெரிய ஷாக் கொடுத்துருக்குன்னு தான் சொல்லணும். Bigg Boss ஸ்டார்ட் ஆகி ஒன் மந்த் கழிச்சு தான் பிந்து மாதவி பிக் பாஸோட வீட்டுக்கு போயிருக்காங்க. அதனால யார் நல்லவங்கன்னு பிந்து மாதவிக்கு கிளீனாக தெரியும். அதனால தான் இது வரைக்கும் பெருசாக நாமினேட் பண்ணாத gayathriயோட நேமை பிந்து மாதவி நாமினேட் பண்ணியிருக்காங்க. இந்த வீக் யார் எலிமினேட் ஆகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களோட நேமை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி நியூஸை நீங்கள் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Trendswood Tv-க்கு.